திருச்சிற்றம்பலம். திருவாசகம். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. இதனுடைய பொருள், எல்லா பிறப்புகளிலும் அடியேன் பிறந்து மிகவும் மெலிந்து விட்டேன். எம்முடைய பெருமானே, மெய்யாகவே உன்னுடைய பொன்னார் திருவடிகளை கண்ணார கண்டு இப்பொழுது வீடு பேற்றினை அடைந்தேன். அடியேன் கடைதேற என்னுடைய மனத்துக்குள் பிரணவமாய் நிலைத்த மெய்ப்பொருளே, தூய்மையானவனே, வெள்ளேற்று வாகனனே, மறைகளெல்லாம் ஐயா என்றபடி வணங்க உயர்ந்தும் ஆழ்ந்தும் அகன்றும் விளங்குவதான நுட்பமானவனே. திருச்சிற்றம்பலம்.